பாருங்க பனைமரம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பனைமரம் மாதிரி 2 4 இது ஒரே பனை மரத்தில் இங்கே ரெண்டாக பிரிஞ்சு, அது ரெண்டாக பிரிஞ்சு நாலாக பிரியுது பாருங்க. அதே மாதிரி இங்கே என்னமா பிரியுதுன்னு பாருங்கள். ரெண்டாக பிரிஞ்சு நாலாக பிரியுது. ரெண்டு பனை மரம் மொத்தம் 8 கிளைகள் இருக்குது. இதில் ஒரு 4 கிளைகள், அதில் ஒரு 4 கிளைகள். ஆ அருமை. இது என்ன ஊருங்க இது?
பன்னந்தூருங்க.
ஆ பண்ணந்தூர். இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய நிறைய இங்கே பாருங்கள் ஒரு பெரிய பிரான்ச்சஸ்.
இதுல நிறைய பிரான்ச்சஸ் இருக்கு.
ஆ இங்கே பார்த்தீங்கன்னா இது அதை விட பெருசாக இருக்குங்க. இது பாருங்க ஏகப்பட்ட பிரான்ச் இருக்குது பாருங்க. கிளைகள் பாருங்க எப்படி எவ்வளோ கிளைகள் இருக்குது பாருங்க இந்த சமையல் கிளை. ஆ இது பன்னந்தூர். அப்போ இந்த பனை தூரத்தை பன்னந்தூரம் மாறிடுதோ?
பன்னந்தூர் பன்னந்தூர்.
ஆ
பண் இசை நிறைந்த ஊருன்ற ஒரு கான்செப்டாக இருக்குங்க.
இப்போ பண் இசை நிறைந்த ஊர் அடையிடுங்கப்பா. இது பாருங்க எப்படி ஒரே மரத்தில் ரெண்டு மரமா, ரெண்டு மரம்.
கீழேயே ரெண்டா பிரான்ச் ஆகுது.
ஆ ரெண்டாக பிரிஞ்சு.
ஒரே மரம் ரெண்டா பிரியுது கீழேயே, அப்படியே பிரான்ச் ஆகுது.
ஆ ஆ இதில் காய்கறி ஏதாவது காய்க்குதா என்னங்க ஒன்று?
சின்ன சின்ன இந்த அங்கே இருக்கு பாருங்க.
ஆ ஆ கொஞ்சோண்டு கொஞ்சமாக.
அங்கே மேலே கொஞ்சம் இதாக இருக்குது காய். இங்கே இந்த பக்கத்தில் இருக்கு பாருங்க.
ஆ
இது நுங்கு மாதிரி நம்ம நோண்டி சாப்பிட்ற மாதிரி இருக்கு.
ஆ ஆ சின்னதாக இருக்குது அவ்வளோதான்.
இதனுடைய மெத்தட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்குது. ஆமாம்,
ஆ பாருங்க பனைமரம் எப்படி இருக்குன்னு. ம் அருமையான பனைமரம். பனைமரம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். வித்தியாசமான பனைமரம். ஏகப்பட்ட கிளைகள் இருக்குது. நம்ப முடியுதா? இயற்கை எப்படி வந்துருக்குது பாருங்க. பனைமரம் பனைமரம். இங்கே ஒரு பனை எங்கேயோ விழுந்துருச்சு. இது பண்ணிட்டு ரொம்ப நல்லது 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 நல்லது.
இந்த சீடு வந்து அவ்வளோ சீக்கிரம் முளைக்கிறது இல்லைங்க.
ஓ முளைக்கிறதும் இல்லை, ஆராய்ச்சி பண்ணி பார்த்துருப்பாங்க விஞ்ஞானிகள்.
முளைக்கிறது இல்லை. நிறைய எவ்வளோ எடுத்து வந்து சீட்ஸ் வச்சு முளைக்காம ரொம்ப காலத்துக்கு அடுத்து ஒரு செடி வந்து இங்கே எடுத்து வச்சுருக்காங்க.
ஆ ஓ அதையும் முயற்சி பண்ணி பார்த்துருக்காங்க.
ஆமாம், இல்லை எவ்வளோ பேர் ட்ரை பண்ணிட்டாங்க.
ஆ ஆ ஆ ஆ அருமை.
இது வந்து ஏரிங்கய்யா.
ஆ ஆ அந்த ஏரி.
அது இது தண்ணி எப்பயுமே இது ஃபுல்லாகிட்டே இருக்கும், ஃபுல்லாகவே இருக்கும்.
ம் ம் அருமை அருமை. போகலாங்க போகலாம் போகலாம்.
அப்புறமே சரிங்க மேடம், சும்மா வந்தோம் சார்.
பனைமரத்தை பார்க்கலான்னு வந்தோம். ஆ.